தமிழ் ரெகேஸில் உள்ள அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தாமரை செல்வி. நான் தான் உங்கள் கலைரத்னம். இந்த பட்டம் கலைரத்னம் வந்து தமிழ் ரெகேஸில் உள்ளவங்க எனக்கு கொடுத்த பட்டம். ஸோ எனக்கு வந்து இந்த மோல்டு வந்து தமிழ் ரெகேஸில் உள்ளவங்க எனக்கு பரிசாக கொடுத்தாங்க. ஸோ இந்த மோல்டு வந்து என் பேர் இருக்குது, தாமரைன்னு. என் பேர் தாமரை செல்வி. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு என் பிறந்த நாள் அன்னைக்கு எனக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்குது. ஸோ இந்த வேலையில் வந்து தமிழ் ரெகேஸில் உள்ள அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல தமிழ் ரெகேஸ் ஃபவுண்டர் திரு அலெக்ஸ் ஜி அவர்கள், அப்புறம் தமிழ் ரெகேஸ் செக்ரட்டரி தீபா அவர்கள், அப்புறம் தமிழ் ரெகேஸ் அட்மின்ஸ் பரமேஷ், ராணி, கேசவன், ரீனா, உமா அண்ட் ரம்யா. இவங்க வந்து தமிழ் ரெகேஸ் அட்மின்ஸ்கள். அப்புறம் நம்ம தமிழ் ரெகேஸ் குரூப்பில் இருக்கிறவங்க அழகி, ஷான், புஷ்பாக்கா, ஜெயாக்கா, ராஜா, ராஜ் தோழர், அவர் தோழர் ராஜா தோலா, அபிமயா, இவங்க எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மோல்டு பார்க்க. இந்த மோல்டு ரொம்ப அழகாக இருக்குது. என் பிறந்த நாளுக்கு வந்து நான் என்றைக்குமே எந்த பரிசும் நான் ரிசீவ் பண்ணதில்லை சின்ன வயசுலேருந்தே. ஸோ இந்த மோல்டு வந்து என் ஃபோட்டோ வச்சு, என் டேட் ஆஃப் பர்த் வச்சு எனக்கு வந்து பரிசு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் ரெகேஸில் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன்னா அது தமிழ் ரெகேஸ்னால தான். தமிழ் ரெகேஸ் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஏன்னா எல்லாரும் நம்மளோட பிரச்சனை கேட்குறாங்க, நம்மளுக்கு சந்தோஷம், உற்சாகம் எல்லாம் கொடுக்குறாங்க. அதனால எனக்கு தமிழ் ரெகேஸ் குரூப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்போ நான் வந்து 2019இல் சேர்ந்து இப்போ வரைக்கும் நான் தமிழ் ரெகேஸில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த குரூப் விட்டு போக மனசும் வராது. ஏன்னா அவ்வளோ நல்ல குரூப். உள்ளே இருக்கிறவங்களும் அவ்வளோ நல்ல நண்பர்கள், நண்பிகள். ஸோ இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லாருக்கும் நன்றி.